வணக்கம். இன்று நம்ம முகத்தில் வரும் பிம்பிள்ஸ் பற்றி பார்க்கலாம். பிம்பிள்ஸ் வந்தால் நம்ம மனசே பாதிக்குது, கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சி போயிடும். அதற்கு பிம்பிள்ஸ் எப்படி வருது, அதை எப்படி குறைக்கலாம், சிம்பிளாக உங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி சொல்லுகிறேன். முதல்ல பிம்பிள் ஏன் வருதுன்னு பார்ப்போம். நம்ம தோலில் ஆயில் அதிகமாக வந்தால் அதோடு சேர்ந்து டஸ்ட்டு, பாக்டீரியா ஆகவே போரஸை அடைஞ்சு போகும். அப்போ தான் பிம்பிள்ஸ் வரும். ஹார்மோன் மாற்றங்கள், ஸ்ட்ரெஸ், எண்ணெய் உணவு அதிகமாக உண்ணுதல், ஃபோனை முகத்துக்கு நெருக்கி பேசுறது, இதெல்லாம் காரணம். முக்கியமாக பிம்பிள்ஸை கை வச்சு நசுக்காதீங்க, அதுதான் மார்க்கை பர்மனண்ட் ஆக்கிடும். இப்போ என்ன செய்யணும்? காலை எழுந்ததும் முகத்தை மெதுவாக கழுவுங்க. பிம்பிள் இருக்கும் இடத்துல மட்டும் கொஞ்சம் மருந்து தடவுங்க. அதிகமாக போட வேண்டாம், ஸ்கின்னுக்கு இரிட்டேட் ஆகும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தை சுத்தம் பண்ணுங்க. மேக்கப் போட்டிருந்தா முழுக்க ரிமூவ் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு ஒன்று இல்லைன்னா இரண்டு தடவை மெதுவாக தேய்த்து அழுக்கு பழைய தோல் அகற்றிக்கோங்க. ஸ்கின்னுக்கு ஃப்ரெஷ்ஷாக உதவும். இப்போ சின்ன சின்ன வீட்டு பயனுள்ள வழிகளும் இருக்குது, அதை பார்க்கலாம். பனிக்கட்டியை கொஞ்ச நேரம் பிம்பிள்ஸ் மீது வச்சா சிவப்பு குறையும். தேன் மற்றும் மஞ்சள் கலந்து கொஞ்சம் நேரம் வைக்கலாம். முகத்தில் கற்றாழை தடவலாம். எப்போதாவது எரிச்சல், வலி அதிகமாக இருந்தால் அந்த வலியை ஸ்டாப் பண்ணிடுங்க. வாழ்க்கை பழக்கமும் ரொம்ப முக்கியம். அதனால் தினமும் நிறைய தண்ணீர் குடிங்க. எண்ணெய் உணவு குறைச்சிக்கோங்க. ஹார்மோனுக்கு நல்ல தூக்கம் முக்கியம். அதனால் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தினமும் தூங்குங்க. மனம் அமைதியாக இருந்தால் ஸ்கின்னும் அமைதி தான். இது ஒரே நாளில் மறையாது, பொறுமையாக ஃபாலோ பண்ணுங்க. கடுமையான பிம்பிள்ஸ் இருந்தால், வலி இருந்தால், ஸ்கேஸ் அதிகமாக வருதுன்னா டாக்டரை சந்திக்கணும். சரியான மருந்து அவர்கள் மட்டும்தான் தர முடியும். இந்த வீடியோ பயனாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.